பாரத ஜனதா கட்சியோட முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து அண்ணன் சீமானுக்கும் எனக்கும் வேறுபாடு இல்லை என்று சொல்லிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
அந்த கருத்தை நான் முற்றிலும் ஏற்கல, மறுக்கிறேன். அண்ணாமலை அவர்கள் ஒரு மலை, டுபாகூர் சீமான் வந்து ஒரு மடு. இவரையும் அவரையும் ஒப்பிட்டு பேசுவது அது தானே சொல்றது, அதை நான் மறுக்கிறேன். ஏனென்று சொன்னால் இவர் மெத்த படித்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரிங்க, சிறந்த அதிகாரிங்க, சிறந்த நிர்வாகிங்க. ஒரு கட்சியில தலைமை பொறுப்பேற்று அந்த கட்சியை மிகப்பெரிய அளவில் இளைஞர்களை வசீகரப்படுத்தி மிகப்பெரிய அளவுல நல்ல கருத்துக்களை சொல்லி வளர்த்தெடுத்த ஒரு தலைவர். இவர் சீமான போய் என்ன எனக்கு அவருக்கு விருப்பம் பெரிய வித்தியாசம் இல்லை சொல்வதை ஏற்க முடியாது. இது சீமான் என்ன ஒரு பாலியல் குற்றவாளி, நீங்க ஒரு பாலியல் குற்றவாளியா? பாலியல் குற்றம் சுமத்தப்பட்ட நபரா? அவர் வந்து நேர்மையற்ற நபர், நீங்க நேர்மை இல்லையா உங்ககிட்ட? அவர் வசூல் ராஜா எம்பிபிஎஸ், நீங்க வசூல் ராஜா எம்பிபிஎஸ். வசூலித்த பணத்தை சுய சுய லாபத்துக்கும் சுய வாழ்க்கை வள வளத்துக்கும் பயன்படுத்துறாரு, அந்த மாதிரியா நீங்க? தயவு செய்து அவரை இருபத்தி நாலு மணி நேரம் அவரும் போதையில் இருப்பார் சொன்னாங்க, நீங்க அந்த மாதிரியா? தயவு செய்து அவர்களை உங்களை ஒப்பிட்டு பேசுவதை நான் மறுக்கிறேன். நான் சொன்ன அத்தனை குற்றச்சாட்டும் நான் சொல்லல, அவருடன் பயணித்த நபர்கள் சொன்ன கருத்து. இப்பேற்பட்ட பொது வாழ்க்கைக்கு சற்றும் பொருத்தமற்ற ஒரு டுபாகூர் சீமான் அவர்களை உங்களுடன் ஒப்பிடுவதை நான் ஏற்கவில்லை. எதிர்காலத்தில் இது போன்ற ஒப்பு ஒப்புமைகளை தவிர்க்க அண்ணாமலை அவர்களிடம் நான் வேண்டுகோள் வைக்கிறேன். வணக்கம்.